அனைவருக்கும் வணக்கம். 5 லட்ச ரூபாய் முதலீடு செய்தால் 15 லட்ச ரூபாய் கிடைக்கும். பல மடங்கு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸுடைய அருமையான திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்பொழுது நிதி ஒழுக்கம் மக்களிடையே அதிகரித்துள்ளது. முன்பு மக்கள் செலவழித்த பிறகு மீதமுள்ள தொகையை சேமித்தார்கள். ஆனால் தற்போது முதலில் சேமித்து வைத்து பிறகு மீதியை செலவிடும் பழக்கம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக பலர் ஆபத்து இல்லாத திட்டங்களில் முதலீடு செய்யவும் விரும்புகிறார்கள். அந்த வகையில்தான் தபால் நிலைய நிலையான வைப்பு திட்டம் சிறந்த விருப்பமாகும். இது வங்கிகளை விட அதிக வட்டி வழங்குவதுடன் பாதுகாப்பான முதலீட்டாகவும் கருதப்படுகிறது. 5 லட்சத்தை எப்படி 15 லட்சமாக மாற்றுவது? உதாரணமாக நீங்கள் 5 லட்சத்தை தபால் நிலையத்தில் 5 வருட நிலையான வைப்பு திட்டத்தில் 7.5% வட்டியில் முதலீடு செய்தால் 5 ஆண்டுகள் கழித்து உங்களுடைய முதிர்வு தொகையானது 7,24,974 இருக்கும். இந்த தொகையை எடுக்காமல் மேலும் 5 ஆண்டுகளுக்கு மீண்டும் வைப்பில் தொடர்ந்தால் அடுத்த 10 ஆண்டுகளில் உங்களுடைய தொகையானது 10,51,175 ரூபாய் ஆகும். இதையும் மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு வைப்பில் தொடர்ந்தால் மொத்தம் 15 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய வைப்பு தொகையானது 15,24,149 மாறும். அதாவது ஆரம்பத்தில் போட்ட 5 லட்சம் 15 ஆண்டுகளில் 15 லட்சம் ஆகும். இதற்கு சில விதிகளும் உள்ளன. முதிர்வு தேதியிலிருந்து 6 மாதங்களுக்குள் தபால் அலுவலகம் 1 வருட நிரந்தர வைப்பு தொகையை நீடிக்க முடியும். 2 வருட வைப்பு தொகையை 12 மாதங்களுக்குள் நீடிக்க வேண்டும். 3 மற்றும் 5 வருட நிரந்தர வைப்பு தொகையை நீடிக்க முதிர்வு தேதியிலிருந்து 18 மாதங்களுக்குள் தபால் அலுவலகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். கணக்கை திறக்கும்போது முதிர்வு தேதியிலிருந்து கணக்கை நீடிக்க கேட்கலாம். முதிர்வு தேதியில் வட்டி விகிதம் நீடிக்கப்பட்ட காலத்திற்கு பொருந்தும். வங்கிகளைப் போலவே தபால் நிலையங்களுக்கும் நிலையான வைப்பு கணக்குகளுக்கு மாறுபட்ட வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. 1 வருட கணக்குக்கு 6.9% வட்டியை வழங்குகிறது. 2 வருட கணக்குக்கு 7.7% வட்டியை வழங்குகிறது. 3 வருட கணக்குக்கு 7.1% வட்டியை வழங்குகிறது மற்றும் 5 வருட கணக்குக்கு 7.5% வட்டியை வழங்குகிறது. இந்த